தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. நன்மைத்தனங்களை எங்கள் வாழ்வை காண செய்கிற தெய்வமே இறைவா, நன்றி. உம்முடைய பேரன்பும் பேரிரக்கமும் பேராற்றலும் வல்லமையும் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு செயல்பட எங்கள் ஒவ்வொருவரையும் நன்மைத்தனங்களால் நிரப்புகிறவரே நன்றி. இரக்கத்தின் பிரசன்னத்தால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறவரே நன்றி. ஆசீர்வாதம், அன்பும் வல்லமையும் எங்கள் ஒவ்வொருவரோடும் எங்கள் குடும்பத்தோடும் நிலையாய் நிறைவாய் தங்கியிருக்க அப்பா, உம்முடைய அருள் துணையிலே எங்கள் வாழ்வை பாதுகாத்து வழிநடத்தினீரே நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்க இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை சுவைக்க, ஆசீர்வாதத்தை எல்லா விதத்திலும் உள்வாங்க எங்களை பயன்படுத்தினீரே நன்றி அப்பா. எங்கள் வாழ்வை உம்முடைய அன்பின் கரம் கொண்டு தாங்கினீரே நன்றி. இரவை ஆசீர்வதி, எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசிர்வதியுங்க. எங்கள் வாயின் வார்த்தைகள் ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் இருக்க அப்பா, நீரே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்தி உற்சாகப்படுத்துவீரா, பாதுகாத்து பராமரிப்பீரா. அன்பின் இரக்கம் எங்கள் வாழ்வை சூழ்ந்திருக்க செய்வீரா. இரவு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் எல்லா விதத்திலும் உயர்வையும் உற்சாகத்தையும் காண செய்வீரா. இரவு எங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் உம்முடைய நன்மைத்தனங்களாய் மாறுவதாக, உம்முடைய ஆற்றலும் ஆசீர்வாதமும் வெளிப்படுவதாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. பரிசுத்த தூதர் கூட்டம் எங்களை சூழ்ந்திருப்பதை எங்கள் கண்கள் காண செய்வீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.